சகோதரிகளுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் சகோதரிகளே. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் சாப்பிட்லாம் சகோதரிகளே. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க இந்த மாதிரி ஒரு சூடாக செஞ்சு கொடுங்க சகோதரிகளே. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பச்சை பயிறு நான் ஏற்கனவே வறுத்துட்டேன். அதை ஒரு டப்பாவில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நான் வறுத்துட்டோம்னா வீணாகாது. நல்லா ஒரு மாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும் சகோதரிகளே. எப்பயுமே பயிர் வந்து வறுத்து வச்சுக்கோங்க. அதோடு நான் வந்து ஜவ்வரிசி இதில் பாதினா அதில் பாதி சரிசமானமாக சேர்த்து அதை நல்லா ஒரு 2 வாட்டி கழுவி எடுத்துட்டேன். தேவையான தண்ணி சேர்த்துருக்கேன். சகோதரி பரங்கிக்காய் வேறு சேர்த்துங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். முந்திரி கொஞ்சம் காஞ்ச திராட்சை, கொஞ்சமாக கல் உப்பு, அது ஒரு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும் சகோதரிகளே. கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். மூடி போட்டு இது ஒரு 5 விசில் விட்டுட்டோம் சகோதரிகளே. அவ்வளோதான், 5 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணிச்சு. அப்படியே ஒரு விஸ்க் வச்சு நல்லா கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம் சகோதரிகளே. நல்லா மலர்ந்துருச்சு பாருங்கள் சகோதரிகளே. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பாயாசம்னு சொல்லலாம். இதுக்கு வந்து நான் வந்து நெய்யே சேர்க்க போகிறது கிடையாது சகோதரிகளே. பசும்பால் தான் சேர்த்துருக்கேன். ஒரு 200 பால் சேர்த்துருக்கேன். ஒரு கொதி வரட்டும். இது வந்து நான் பச்சை பாலாக சேர்த்துருக்கேன். காய்ச்சின பாலாக தான் கொதிக்கணும்னு அவசியமே இல்லை. உடனே வெல்லம் சேர்த்துடலாம். இது ஒரு கொதி வந்துச்சு. இதுக்கப்புறம் பாருங்கள் சகோதரி, நாட்டு சக்கரை தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரையை சேர்த்து விட்டு இதையும் ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் முந்திரி முன்னாடியே சேர்த்தாச்சு நம்ம. இப்போ வந்து ஏலக்காய் பொடி, அதாவது சுக்கும் ஏலக்காவும் சேர்ந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன் சகோதரிகளே. அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டேன். அவ்வளோதான். ஒரு கொதி வந்தாலே போதும் சகோதரிகளே. அப்படியே எடுத்து சர்வ் பண்ணுங்கள் சகோதரிகளே. செம்மையாக இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும் சகோதரிகளே. வீடே மணக்குது சகோதரிகளே. சகோதரி நீங்களும் நான் சொல்கிற மெத்தடில் இந்த மாதிரி செய்து பாருங்கள். நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி சகோதரி. உங்களுக்கு நெய் தேவைன்னா நீங்கள் இப்போ சூடு பண்ணி கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு நெய் வேணாம், அதனால் நெய் சேர்க்கல சகோதரிகளே. சகோதரி நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் சகோதரிகளே. இந்த தைலாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தைலாவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் சகோதரிகளே. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சகோதரிகளே.